புது நம்பரா இருக்கு, யாருன்னு தெரியலையே, யாருன்னு கேட்போம்.
ஹலோ, நான் உன் பையனை கடத்த போறேன்.
விளையாடுறீங்களா? என் பையன் தோதா இருக்கான், அப்புறம் எப்படி நீங்க கடத்துவீங்க? வைங்க போனை.
நான் உன் பெரிய பையனை நான் சொன்னேன். என்ன இன்னும் வீட்டுக்கு வரலன்னு தேடி கிடக்குறியா?
என் பையனை நாலு பத்துக்கு தானே விடுவாங்க, இப்போ ஏன்னா நான் தேட போறேன்?
நான் சீரியஸாக பேசுகிறேன். உன் பையனை கடத்துறதுக்கு உன் பையன் ஸ்கூல் வாசல்ல நிற்கிறேன்.
எது கடத்த போறீங்களா? அண்ணா ப்ளீஸ்ண்ணா, நாங்களே இல்லாத ஃபேமிலிண்ணா, ப்ளீஸ் ப்ளீஸ் என் பையனை எப்படியாவது விட்டுருங்கண்ணா.
நான் உனக்கு பத்து நிமிஷம் டைம் தரேன். உடனே எனக்கு பத்து லட்ச ரூபா நான் சொல்கிற அட்ரஸ்க்கு சீக்கிரமாக வா.
பத்து லட்சமா? பத்து லட்சத்துக்கு நான் எங்கண்ணா போவேன்? அண்ணா நான் எனக்கு பத்து நிமிஷம் டைம் கொடுங்கண்ணா, எப்படியாவது நான் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு நான் கால் பண்றேண்ணா, ப்ளீஸ்.
பயந்துட்டா, பணம் ரெடி பண்ணிட்டா.
கண்ணா லட்டு திங்க ஆசையா?
ம்
Ten minutes later.
ஆ சொல்லு.
அண்ணா, நீங்க கொடுத்த பத்து நிமிஷத்துல நான் மிஸ்ஸுக்கு கால் பண்ணி மிஸ்ஸை ரெடி பண்ணிட்டேன். என் பையனை பத்திரமா கூட்டின்னு வந்து என் வீட்டில் விடுவாங்க. நீங்க வேணா பேசாத நாளைக்கு ட்ரை பண்ணுங்களேன்.
சரி சரி, நான் நாளைக்கும் திருப்பி வருவேன். ஆ.